ஆய்வாளர், மூன்று தலைமுறையாக மூன்று முதலமைச்சரை பேட்டி எடுத்த ஊடகவியலாளர் இரா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இன்றைக்கு வந்து அண்ணாமலை அவர்களை பேட்டி எடுப்பதால் வர இயலவில்லை. ஆகவே அவருடைய துணைவியார் நாகர்கோயிலிருந்து இங்கே வந்திருக்கிறார். உண்மையிலே அவர்களை பாராட்ட வேண்டும். தன் கணவர் வர இயலாவிட்டாலும் கூட தன்னுடைய பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு ஓடியே வந்திருக்கிறார். அண்ணா அவர்களை பாராட்டி இந்த பொன்னாடை போர்த்தி மலர் மரியாதை செய்து இந்த விருதை இப்பொழுது நம்முடைய விவசாயிகள் வழங்குவார்கள். மிக்க நன்றி எல்லோருக்கும்.